இன்றைய தினம் இந்த செய்தியாளர் மகாநாட்டை அவசரமாக நடாத்த வேண்டிய கட்டாயமான சூழ்நிலையை நேற்றைய தினம் யாழ்ப்பாண மாவட்டத்திற்கு விஜயம் செய்த பிரதம மந்திரி ஹரிணி அமரசூரிய அவர்கள் ஏற்படுத்தியிருக்கின்றார். உள்ளூராட்சி தேர்தல் எதிர்வரும் ஆறாம் தேதி நடைபெற இருக்கின்றது. தேர்தல் சட்ட விதிகள் நடைமுறையில் உள்ளன. தேர்தல் சட்ட விதிகளை பின்பற்றி நடக்குமாறு வேட்பாளர்களுக்கும் அரசியல் கட்சிகளுக்கும் களத்தில் உள்ள சுயேட்சை குழுக்களுக்கும் தேர்தல் ஆணைக்குழு திட்டவட்டமான வரையறைகளை, விதிமுறைகளை உணர்த்தி இருக்கிறது. இந்த பின்னணியிலே இந்த நாட்டின் ஆட்சி துறையிலே இரண்டாவது இடத்திலே அமர்ந்திருக்கிற பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய அவர்கள் நேற்றைய தினம் யாழ்ப்பாண மாவட்டத்திலே தேர்தல் பிரசார கூட்டங்களிலே தீவிரமாக கலந்து கொண்டிருக்கிறார். அது பிரச்சனைக்குரிய விடயம் அல்ல, அது அவருக்குள்ள உரிமை. ஆனால் பிரச்சார கூட்டங்களுக்கு இடையிலே அவர் என்ன செய்திருக்கிறார் என்பதுதான் இப்பொழுது வடக்கு மக்களை பொறுத்த மட்டிலே, யாழ்ப்பாண மாவட்ட மக்களை பொறுத்த மட்டிலே பாரதூரமான கேள்விகளை எழுப்பி நிற்கிறது. வரலாற்று புகழ்மிக்க மாவிட்டபுரம் கந்தசுவாமி ஆலயத்தின் மகோத்சவம், மகாயாகம் ஐம்பது வருடங்களுக்கு பிறகு நேற்று நடாத்தப்பட்டது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் மட்டுமல்ல, வடக்கு மாகாணத்தில் மட்டுமல்ல, வடக்கு கிழக்கு மாகாணங்கள் மற்றும் மலையகம், கொழும்பு உட்பட இலங்கையின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் வெளிநாடுகளில் இருந்தும் மாவிட்டபுரம் கந்தனை தரிசிப்பதற்கு இந்து மக்கள் திரளாக நேற்று வந்திருந்தார்கள். ஆலய வழிபாட்டு கிரியைகள் நடைபெற்றுக் கொண்டிருந்த நேரத்திலே அதிரடியாக தனது பாதுகாப்பு அதிகாரிகளோடு ஆலயத்திற்குள்ளே பிரவேசித்த பிரதமர் ஹரிணி அமரசூரிய தனது நடவடிக்கையின் ஊடாக அங்கு குழுமியிருந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்களுக்கு அவர்களுடைய வழிபாட்டு உரிமைகள் தொடர்பிலே பாரதூரமான இடைஞ்சல்களை ஏற்படுத்தி இருக்கின்றார்.
பிரதமர் வருகிறார் என்றால் பாதுகாப்பு அதிகாரிகளும் வருவார்கள், அது புரிந்து கொள்ளப்படக்கூடியது. ஆனால் ஆலய வளாகத்துக்குள்ளே பாதுகாப்பு அதிகாரிகள் நுழைவதாக இருந்தால் தங்களது காலணிகளை அகற்றிவிட்டுத்தான் நுழைய வேண்டும். இது பரவலாக ஏற்கப்பட்டு பின்பற்றப்பட்டு வந்திருக்கிற நடைமுறை எந்த ஒரு ஆலயம் தொடர்பிலும். ஆனால் நேற்று பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்களோடு வந்த பாதுகாப்பு அதிகாரிகள் தங்கள் காலணிகளோடு அதிரடிப்படையினர் உட்பட ஆலய வளாகத்துக்குள்ளே ஆலய மகோத்சவ நடவடிக்கைகள் நடைபெற்றுக் கொண்டிருந்த நேரத்திலே பிரவேசித்து அங்கு தரித்து நின்றிருக்கிறார்கள். இது பார தூரமான மன உளைச்சல்களை மாத்திரமல்ல, கஷ்டங்களையும் அங்கு குழுமி குழுமியிருந்த பக்தர்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. பக்தர்கள் கடுமையான பாதுகாப்பு சோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். நாங்கள் கேட்க விரும்புகிறோம், இந்த நாட்டின் பிரதமரே, ஆட்சித்துறையில் இரண்டாவது இடத்தில் அமர்ந்திருப்பவரே இவ்விதம் நடந்து கொண்டால் இந்த நாட்டிலே சட்டம் ஒழுங்கு என்ன நிலையிலே இருந்து கொண்டிருக்கின்றன என்பதற்கு அது ஒன்றே போதுமானது. ஒரு புறத்திலே சட்டத்தின் ஆட்சியை நடாத்தி கொண்டிருப்பதாக கூறுகிற இந்த அரசாங்கத்தினுடைய பிரதமர் இவ்விதம் நடந்து கொண்டிருப்பது மிகவும் பாரதூரமான விஷயம், தேர்தல் விதிமுறைகளை மீறி இருக்கிற விஷயம். அது மாத்திரமல்ல, இந்து ஆலயத்திலே பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள், அவர்களிலே பெருமளவானவர்கள் வாக்காளர்களும் கூட கலந்து கொண்டிருந்த நேரத்திலே அங்கு வந்து இவ்விதம் நடந்து கொண்டிருப்பது மாத்திரமல்ல, அவருடைய அந்த பிரசன்னமே, அவர் வந்ததே ஒரு மலிவான தேர்தல் பிரசார நடவடிக்கை தான். ஏனெனில் அவர் ஆலயத்தின் சுற்றாடலிலே பத்திரிகையாளர்களோடு செய்தியாளர்களோடு அரசியல் பேசியிருக்கிறார். அவருக்கு இந்த அதிகாரத்தை கொடுத்தது யார்? இந்த நாட்டின் எந்த சட்டத்தின் கீழே இது அனுமதிக்கப்பட்டிருக்கிறது என்ற கேள்வியை நான் எழுப்ப விரும்புகிறேன். கடந்த எழுபத்தைந்து வருஷங்களிலே எங்கள் நினைவு கட்டிய வரையிலே மாவிட்டபுரம் கந்தசுவாமி ஆலயத்திற்கு பல்வேறு ஆட்சித் தலைவர்கள், அமைச்சர்கள் வந்து போயிருக்கிறார்கள். அவர்கள் வருவார்கள், அங்கே பிரார்த்தனையிலே ஈடுபடுவார்கள், அவர்களுக்குரிய மரியாதையும் கோவில் நிர்வாகத்தாலே வழங்கப்படும், அதை பெற்றுக்கொண்டு அவர்கள் போய்விடுவார்கள். இதுபோல ஒரு சாதாரண நாளிலே பிரதமர் வந்திருந்தால் பிரச்சனையே கிடையாது. அதை நாங்களும் புரிந்து கொண்டிருப்போம், மகிழ்ச்சியும் அடைந்திருப்போம். ஆனால் தேர்தல் பிரசாரம் மும்முரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பொழுது தேர்தல் பிரசாரத்திற்காக யாழ்ப்பாண மாவட்டத்திற்கு வந்த கௌரவ பிரதம மந்திரி அவர்கள் கூட்டங்களை நடாத்திக் கொண்டு இடை நடுவிலே மாவிட்டபுரம் ஆலயத்திற்கும் காரைநகரில் உள்ள கதிர்காம சுவாமி ஆலயத்திற்கும் அதிரடி விஜயம் செய்வது என்றால், நீர்வேலிக்கு விஜயம் செய்வது என்றால், இவையெல்லாம் எந்த சட்ட புத்தகத்தின் கீழே, எந்த சட்டத்தின் விதிமுறைகளுக்கு கீழே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றன என்ற கேள்வியைத்தான் நாங்கள் எழுப்ப விரும்புகிறோம். தேர்தல் பிரசாரம் செய்வதற்கு பிரதமருக்கு மாத்திரமல்ல, வேறு எந்த அரசியல்வாதிக்கும் யாழ்ப்பாண மாவட்டத்திலே போதுமான இடங்கள் இருக்கின்றன, திறந்த வெளிகள் இருக்கின்றன, திடல்கள் இருக்கின்றன, மைதானங்கள் இருக்கின்றன. ஆனால் கோவில் வளாகங்களோ அல்லது காரைநகரில் நடைபெற்றது போல கோவில் வாசலிருந்து பதினைந்து அடி தூரத்திலே ஒரு மாபெரும் மேடை அமைத்து பிரசாரம் செய்வதற்கோ சட்டத்தின் கீழ் இடம் இல்லை என்று தெரிந்து கொண்டு பின்னரும் கூட தெரிந்து கொண்டு பிரதமர் அதை மீறி இருப்பது மிகவும் பாரதூரமான விஷயம். அவருடைய இந்த நடவடிக்கைகள் அங்கே அமைதியாக பிரார்த்திக்க வந்த ஐம்பது வருஷங்களுக்கு பிறகு நடைபெற்ற அந்த மகோத்சவத்திலே கலந்து கொள்ள வந்த இந்து மக்களுடைய உணர்வுகளை கீறி காயப்படுத்தி இருக்கிறது. நான் வெளிப்படையாக பொறுப்பு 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 பொறுப்போடு ஒரு விடயத்தை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். பிரதமர் வடக்கின் இந்து மக்களிடம் இதற்காக மன்னிப்பு கோர வேண்டும். தனது நடவடிக்கையின் ஊடாக அன்றைக்கு நேற்றைக்கு அங்கே குழுமி இருந்த பல்லாயிரக்கணக்கான இந்துக்களுடைய மன உணர்வுகள் கீறி காயப்படுத்தப்பட்டதற்கும் அவர்களுக்கு ஏற்பட்ட உளைச்சல்களுக்கும் பாதுகாப்பு கெடுபிடிகள் ஊடாக அவர்களுக்கு ஏற்பட்ட அசௌகரியங்களுக்கும் கௌரவ பிரதம மந்திரி அவர்களே நீங்கள் மன்னிப்பு கோர வேண்டும் என்கிற பகிரங்க கோரிக்கையை நான் பகிரங்கமாக சமர்ப்பிக்க விரும்புகிறேன். இது மலிவான அரசியல் அல்ல. அரசியல் களத்தில் யாரையும் யாரும் எதிர்கொள்ளலாம். இது ஒன்றும் புதினமானது அல்ல. நீண்டகால அரசியல்வாதிகள் என்ற முறையிலே எங்களுக்கு இது நன்றாக தெரியும். ஒருவேளை பிரதமர் சமீப காலத்திலே அரசியலுக்கு வந்தவர், ஆனால் அவருக்கு இந்த அடிப்படை விஷயங்கள் கட்டாயமாக தெரிந்திருக்க வேண்டும். ஆகவேதான் நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே கடுமையான கண்டனத்தை இந்த விதிமுறை மீறல்கள் மாத்திரமல்ல, இந்து மக்களுடைய உணர்வுகளை இந்து ஆலயத்திற்குள்ளேயே வைத்து காரைநகரிலும் மாவிட்டபுரத்திலும் நீர்வேலியிலும் காயப்படுத்திய நடவடிக்கைகள் தொடர்பிலே கௌரவ பிரதம மந்திரி அவர்கள் பகிரங்கமாக மன்னிப்பு கோர வேண்டும் என்கிற கோரிக்கையை நாங்கள் சமர்ப்பிக்க விரும்புகிறோம், மன்னிப்பை கோருகிறோம். இன்றைக்கு வடக்கிற்கு அமைச்சர்கள் படையெடுக்கிறார்கள், அதை எங்களால் புரிந்து கொள்ள முடியும். இது தேர்தல் களம், தாராளமாக வரட்டும், தாராளமாக மோதட்டும். இன்றைக்கு நண்பர் விஜித ஹேரத் கௌரவ அமைச்சர் அவர்கள் வந்திருக்கிறார், பிரச்சனை கிடையாது. ஆனால் ஆலய வளாகங்களை, ஆலய நிகழ்வுகளை தயவு செய்து விட்டுவிடுங்கள்.
அங்கே உங்களுக்கு இடமில்லை, எந்த அரசியல்வாதிக்கும் இடமில்லை, நான் உட்பட எவருக்கும் இடமில்லை. அது பக்தர்களுக்கு மக்களுக்குள்ள வழிபாட்டு உரிமையின் அடிப்படையிலே முழுக்க முழுக்க உரிமையான பிரதேசம், உரிமையான உ- உரிமையான வைபவங்கள், நிகழ்வுகள். ஆகவே தயவு கூர்ந்து இந்த சந்தர்ப்பத்திலே இனியாவது இனியாவது இப்படியான விடயங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும் என்றும், மலிவான தேர்தல் பிரசார நடவடிக்கைகளை இனிமேலாவது நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று நாங்கள் கூறுவதோடு, இந்த நடவடிக்கைக்கு நாங்கள் விடுத்திருக்கிற இந்த கோரிக்கை தொடர்பிலே கௌரவ பிரதம மந்திரி அவர்கள் என்ன பதிலளிக்கப் போகிறார் என்பதை இந்து மக்கள், ஏன் ஒட்டுமொத்த Tamil மக்களும் எதிர்பார்த்திருக்கிறார்கள் என்பதை இந்த சந்தர்ப்பத்திலே நான் கூறி வைக்க விரும்புகின்றேன்.